ஹாய், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தேங்காய் அரிசி மாவு வச்சு ஒரு பூரி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அந்த தேங்காய் மேலே இருக்க அந்த கருப்புலாம் தேவையில்லைன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதையும் சேர்த்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். ஹாட் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏதாச்சும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா கை தண்ணி வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் கை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். கடைசியாக ஒரு மூணுல மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போது இதை நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர், எண்ணெய் கவர், பால் கவர் அந்த மாதிரி எதுலாச்சும் ஒன்று வச்சு இந்த மாதிரி தட்டு வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலெலாம் அப்ளை பண்ணாமலே நல்லாவே வந்துச்சு. ஆயிலெலாம் அப்ளை பண்ண வேணாம். அப்படியே அந்த கவரில் மட்டும் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்து எடுத்தாலே நல்லா அழகாக வந்துச்சு. ஈவனாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட வேணாம், கொஞ்சம் க நார்மல் சைஸில் போடுங்க. கொஞ்சம் குட்டி குட்டியாகவே போடுங்க. இந்த எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டு எப்பயும் பூரி எப்படி சுடுவோமோ அந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து அரிசி மாவில் பண்ணுறதுனால ரொம்ப ப்ரௌன் கலர்லாம் ஆகாது, மைல்டாக தான் கலர் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி லைட்டாக சேஞ்ச் ஆனதும் எடுத்துடலாம் நம்ம. இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து பாதி மாவை வந்து பூரியாக செஞ்சேன், பாதி மாவை சப்பாத்தியாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். இது பாதி மாவு வந்து பூரி போட்டது. நான் ஒன்றே ஒன்று பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். மீதி பாதியை வந்து நான் இந்த மாதிரி சப்பாத்தியாக செஞ்சு எடுத்தேன். ஒரு கிளாத் வச்சு லைட்டாக அமுக்கி விட்டிங்கன்னா லைட் கொஞ்சம் கொஞ்சம் உப்பி வந்துச்சு. மீதி மாவு எல்லாத்தையும் வந்து நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதுவும் நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. இதுக்கு நான் வந்து ஒரு நல்ல வெஜிடபிள் குருமாவோட சர்வ் பண்ணேன். சூப்பராக இருந்தது.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து பூரி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நெக்ஸ்ட்டு தான் சப்பாத்தி, ஹெல்த்தியர் வெர்ஷன் தான் சப்பாத்தி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.